நலந்தானா.
வணக்க நேர்களே, நலந்தான நிகழ்ச்சியோடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் நலந்தானா நிகழ்ச்சியில் உயர் குருதி அமுக்கம் தொடர்பான நோய் நிலையைத்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். இது தொடர்பான விளக்கங்களையும் ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்வதற்காக இன்றைய தினமும் இந்த கலியகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் செல்லத்துரை பிரசாத் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இதற்கு முன்னர் நாங்கள் வேறு வேறு நோய் நிலைமைகள் தொடர்பாகவும் அதே போன்று இந்த உயர் குருதி அமுக்கம் தொடர்பாக சில விடயங்களை நாங்கள் பார்த்திருந்தோம். ஆனால் இந்த உயர் குருதி அமுக்கத்தால் ஒரு மனிதனுக்கு பல்வேறு வகையான பாதிப்புகள் ஏற்படுகின்றன. உடலில் பல்வேறு வகையான பாதிப்புகள் ஏற்படுகின்றன. பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், சிறுநீரக பாதிப்பு, கண், இருதயம் போன்ற பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகின்றன. எனவே இந்த உயர் குருதி அமுக்கம் ஒருவருக்கு சாதாரணமாக அவர் மருத்துவ பரிசோதனை செய்ய முன்னம் அவருக்கு உயர் குருதி அமுக்கம் இருக்குது என்றால் அதனை எவ்வாறு இனங்கண்டு கொள்ளக்கூடியதாக இருக்கும், அல்லது அவர்களுடைய உடலில் எவ்வாறான மாற்றங்கள் தென்படும்?
உதாரணமாக உயர்குதியமுக்கம் ஏற்படுகின்ற பொழுது நோயாளர்களுக்கு பொதுவாக எவ்வித அறிகுறிகளையும் அது வெளிக்கொணர்வதில்லை. பொதுவாக உயர்குதியமுக்கம் நோயானது நோயாளர்களிடையே அது ஒரு சத்தமற்ற கொலையாளி என்றுதான் வர்ணிக்கப்படுகின்றது. ஏனென்று சொன்னால், நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல உயர்குதியமுக்கம் ஏற்படுகின்ற பொழுது எவ்வித அறிகுறிகளும் வெளிக்காட்டப்படுவதில்லை. பொதுவாக நோயாளர்கள் பொதுமக்கள் தங்களுடைய மெடிக்கல் செக்கப்புக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வருகின்ற பொழுது அல்லது போனால் மெடிக்கல் கேம்ப் மூலமாக அவர்கள் பரிசோதனை செய்யப்படுகின்ற பொழுதுதான் அவர்களுடைய பிளட் ப்ரெஷரை அளவிடுகின்ற பொழுது அவர்களுக்கு உயர்குதியமுக்கம் இருக்கின்றது என்பதை உறுதி செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சில வேளைகளில் இது சத்தமற்ற கொலையாளி என்று வர்ணிக்கப்படுவது போல சடுதியான அங்க பாதிப்பு ஏற்பட்டு அவர்கள் உயிருக்கு ஆபத்தான நிலைமையிலே ஆஸ்பத்திரியிலே அனுமதிக்கப்படுகின்ற பொழுதுதான் அவர்களுக்கு உயர்குதியமுக்கம் இருப்பது என்பது முதன் முதலாக கண்டறியப்படுகின்ற துர்ப்பாக்கியமான நிலைமையும் ஏற்படுகின்றது.
சரி, இப்போ நாங்கள் பார்க்கலாம். அதாவது இந்த உயர் குருதி அமுக்கம் எவ்வாறான, அதாவது ஒரு மனிதனுடைய செயற்பாடுகளில் எவ்வாறான செயற்பாடுகள் ஊடாக இது அவருக்கு வருகின்ற தன்மை காணப்படுகிறது?
உயர்குதியமுக்கமானது பொதுவாக வயது வந்தவர்களிலே 35 வயதுக்கு மேற்பட்டாக்களிலே இப்பொழுது ஒரு பொதுவான தொற்று நோயாக இனங்காணப்படுகின்றது. நம்மிடையே காணப்படுகின்ற வாழ்க்கை முறை, அதாவது நகரமயமாதல், உடற்பயிற்சியின்மை, உணவு பழக்க வழக்கங்கள், மது பாவனை, போதவஸ்து பாவனை, புகைப்பிடித்தல், மன அழுத்தம் போன்ற பல்வேறுபட்ட காரணங்களால் உயர்குதியமுக்கம் நம்மிடையே ஏற்படுகின்றது. அது மட்டுமல்லாத சில பரம்பரை காரணிகள் மூலமாகவும் உயர்குதியமுக்கம் நம்மிடையே ஏற்படுகின்ற தன்மையும் காணப்படும். அது மட்டுமல்லாத சில செகண்டரி ஹைப்பர்டென்ஷன் சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட உடலிலே காணப்படுகின்ற அங்கங்கள் ஏற்படுகின்ற மாற்றங்கள் காரணமாக, உதாரணமாக தைராய்டு பிரச்சனை இருப்பவர்கள், சிறுநீரக பிரச்சனை இருப்பவர்கள், குருதி குழாய்கள் ஏற்படுகின்ற மாற்றங்கள், இதயத்திலே காணப்படுகின்ற இரத்த குழாய்கள் ஏற்படுகின்ற மாற்றங்கள், குவார்டேஷன் ஆஃப் அயோட்டா, சம் அகஞ்சுரப்பிலே காணப்படுகின்ற சில ப்ராப்ளம், அதாவது குஷிங் சிண்ட்ரோம், அக்ரோமெகலி போன்ற பல்வேறுபட்ட செகண்டரி காசஸ் கூட வந்து உயர்குதிமுகத்தை ஏற்படுவதற்கு காரணங்களாக அமைகின்றன.
சார் டாக்டர், இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்ற, அதாவது இந்த உயர் குருதி அமுக்கம் வந்து பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது என்று கூறுகின்றனர். குறிப்பாக ஒருவருக்கு உயர் குருதி அமுக்கத்தை அவர் ஆரம்பத்தில் இனங்கண்டு கொள்ளாது, அது நீங்கள் குறிப்பிட்டது போன்ற, அதாவது இந்த சைலண்ட் கில்லர் உயர் குருதி அமுக்கம், எவ்வாறான அங்க பாதிப்புகளை இந்த உயர் குருதி அமுக்கம் ஏற்படுத்துகின்றது?
உதாரணமாக பிரதானமாக உயர்குதிமுக்கம் ஏற்படுகின்ற பொழுது எமது உடலிலே காணப்படுகின்ற அங்கங்கள் பல அங்கங்கள் பாதிக்கப்படும். உதாரணமாக கண்களில் பாதிப்புகள் ஏற்படலாம், இதயத்தில் பாதிப்புகள் ஏற்படலாம், மூளையிலே பாதிப்புகள் ஏற்படலாம், இரத்த குழாய்களிலே ஏற்படுகின்ற பாதிப்புகள் காரணமாக கால்களுக்கு செல்கின்ற இரத்த குழாய்களிலே பாதிப்புகள் ஏற்பட்டு பல அறிகுறிகள் வெளிக்கொணரப்படலாம். எனவே உயர்குதிமுக்கம் காரணமாக அங்கங்கள் ஏற்படுகின்ற பாதிப்புகளாக நாம் உற்று நோக்குகின்ற பொழுது முதலாவதாக மூளையில் ஏற்படுகின்ற பாதிப்புகளை பார்ப்போமேயானால், மூளையிலே சடுதியாக உயர்குதிமுக்கம் அதிகரிக்கின்ற பொழுது நான் ஏற்கனவே குறிப்பிட்ட போல சைலண்ட் கில்லரோ சத்தமற்ற கொலையாளி என்பதற்கிணங்க சடுதியாக எமது பிளட் ப்ரெஷர் அதிகமாக அதிகரித்து காணப்படுகின்ற பொழுது, சில சந்தர்ப்பங்களே மிக அதிகமாக உயர் குருதிமுக்கம் ஏற்படுகின்ற பொழுது மூளைக்கு வழங்குகின்ற இரத்த குழாய்களிலே வெடிப்புகள் ஏற்பட்டு அவர்களுக்கு ஹெமரேஜ், அதாவது ப்ளீடிங் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு அதிகமாக காணப்படும். அந்த சந்தர்ப்பங்களிலே நோயாளிகள் ஆஸ்பத்திரிக்கு அவர்கள் மிகவும் அன்கன்சியஸ், அதாவது சுயநினைவற்று வருவார்கள். அந்த இடங்களிலே நாங்கள் அவர்களுக்கு சிடி ஸ்கேன் செய்கின்ற பொழுது அவர்களுக்கு மூளையிலே இரத்தப்பெருக்கு ஏற்பட்டு மிக ஆபத்தான நிலைமையிலே காணப்படுவார்கள். அது ஒரு வகையான, அதை சொல்கிறது வந்து நாங்கள் ஹீமரேஜிக் ஸ்ட்ரோக் என்று வர்ணிப்போம். சம்டைம் அவர்களுக்கு கை கால்கள் செயலற்று போகிற தன்மையும் இருக்கும். அந்த சந்தர்ப்பங்களிலே சிடி செய்கின்ற பொழுது, சிடி ஸ்கேன் செய்கின்ற பொழுது அவர்களுக்கு கடுமையான இரத்தப்போக்கு ஏற்பட்டு அவர்களை காப்பாற்ற முடியாத துப்பாக்கியான நிலைமையும் ஏற்படும். சில சந்தர்ப்பங்களில் சில சிறிய அளவிலான இரத்தப்பெருக்கள் ஏற்படுகின்ற பொழுது அவர்களுக்கு நரம்பு இயல் சத்திர சிகிச்சையினுடைய ஆலோசனை பெற்று அவர்களுக்கு சில சத்திர சிகிச்சைகள் மேற்கொண்டு அவர்களை காப்பாற்றக்கூடிய தன்மை ஏற்படும். இருப்பினும் அவர்களுக்கு அங்க பாதிப்புகள், அது பாரிசவாதம் ஏற்படுகின்ற பொழுது, அவர் கைகால்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் நிரந்தரமாகவே அவர்கள் முடங்கி கிடக்க வேண்டிய துப்பாக்கியான நிலைமையும் ஏற்படும். எனவே இவற்றை தவிர்ப்பதற்கு நாங்கள் 35க்கு வயதுக்கு மேற்பட்டவர்கள் கிரமமாக தங்களுடைய பிளட் ப்ரெஷரை பக்கத்தில் இருக்கின்ற வைத்தியரை அணுகி சோதித்துக் கொள்வது மிக முக்கியம். மூளையில் ஏற்படுகின்ற அத பாதிப்பு, மற்ற பாதிப்புன்னு சொல்லுகின்ற பொழுது உதாரணமாக உயர்குருதிமுக்கம் காரணமாக கொலஸ்ட்ரால் குருதி குழாய்களிலே படிகின்ற தன்மையும் அதிகமாக காணப்படும். அதன் மூலமாக மூளைக்கு வழங்குகின்ற இரத்த குழாய்களிலே, உதாரணமாக கரோட்டிட், வெர்டிபிரல் போன்ற இரத்த குழாய்கள் ஏற்படுகின்ற அத்ரோஸ்க்ளரோசிஸ் சேஞ்சஸ் காரணமாக அவர்களுக்கு மூளைக்கு வேண்டிய ரசாயன பதார்த்தங்கள், ஆக்சிஜன் போன்ற அளவு போதுமான அளவு கிடைக்காமையினால் அவர்களுக்கு பாரிசவாதம், அதாவது ஸ்கீமிக் ஸ்ட்ரோக் என்று சொல்லப்படுகின்ற தன்மையும் ஏற்படும். அந்த சந்தர்ப்பங்களிலே அவர்களுக்கு பக்கவாதம் என்று சொல்லப்படுகின்ற கைகால் உணர்ச்சியற்று காணப்படுதல், கைகால் செயலிழந்து போதல், முகம் ஒரு பக்கம் கோணி காணப்படுதல், பேசுவதில் சிரமம், அடுத்து விழுங்குதல் கஷ்டம் போன்ற அறிகுறிகள் ஏற்படுத்தப்படலாம். அது மட்டுமல்லாது சிறியளவான அடைப்புகள் காணப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு தற்காலிக பாரிசவாதம் என்று சொல்லப்படுகின்ற டிரான்சியன்ட் ஸ்கீமிக் அட்டாக் என்று சொல்லப்படுகின்ற நிலைமையும் கூட ஏற்படலாம். அது மட்டுமல்லாத நீண்ட காலமாக உயர்குருதியமுக்கம் காணப்படுகின்ற பொழுது மூளையினுடைய நுண்ணிய குருதி குழாய்கள் ஏற்படுகின்ற மாற்றம் காரணமாக அவர்களுக்கு வயது வருகின்ற பொழுது வெஸ்குலர் டிமென்ஷியா, ஞாபக மறதி என்று சொல்லப்படுகின்ற நிலைமையும் கூட ஏற்படலாம். அது மட்டுமல்லாத மூளையினுடைய இரத்த குழாய்கள் பாதிப்படுவதன் காரணமாக அவர்களுக்கு காக்னிட்டிவ் இம்பேர்மெண்ட் சொல்லப்படுகின்ற அவர்களுடைய விவேகத்தன்மை, அவர்களுடைய உணர்திறன் மற்றும் அவர்களுடைய செயற்பாடுகள் மந்தநிலை போன்ற பல்வேறு மாற்றங்கள் கூட உயர்குருதிமுக்கம் காரணமாக மூளையில் ஏற்படுகின்ற பாதிப்புகளாக நாங்கள் இவற்றை குறிப்பிடலாம்.
தொடர்ந்தும் சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்து
நலந்தானா.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து நலந்தானா நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சியில் இந்த உயர் குருதி அமுக்கம் நோய் நிலைமை தொடர்பான விளக்கங்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பான சிறந்த ஆலோசனைகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் செல்லத்துரை பிரசாத் அவர்கள். சார் டாக்டர், இதற்கு முன்னர் இந்த உயர் குருதி அமுக்கம் இந்த மூளையில் எவ்வாறான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது, அந்த மூளையில் ஏற்படுகின்ற தாக்கத்தால் எவ்வாறான அடுத்த கட்ட பாதிப்புகள், அதாவது இந்த பக்கவாதம் போன்ற பாதிப்புகள் ஏற்படுகின்றது என்று கூறுகின்றீர்கள். இது மனிதனினுடைய கண்களில், அதே போன்று இதயம், சிறுநீரகம், கால்களுக்கு எவ்வாறான பாதிப்பை ஏற்படுத்தும்?
நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல உயர்குருதியமுக்கமானது கண்களிலே ஏற்படுகின்ற பாதிப்புகளாக, கண்களிலே பாதிப்புகள் ஏற்படுகின்ற பொழுது அவர்களுக்கு பார்வை மங்குதல் மற்றும் கண்களிலே திடீர் பார்வை இழப்பு அல்லது கண்களிலே வலி அல்லது அழுத்தம் போன்ற அறிகுறிகள் உணரப்படும். இந்த கண்கள் ஏற்படுகின்ற பாதிப்புகள் காரணமாக இந்த கண்கள் ஏற்படுகின்ற பாதிப்புகளை நாங்கள் 4 வகையாக பிரிக்கலாம். அதாவது hypertensive retinopathy grade 1, grade 2, grade 3, grade 4 என்று நாங்கள் நான்காக பிரிக்கலாம். அவற்றை அடையாளம் காண்பதற்காக நாம் கண் வைத்தியரை அணுகி உங்களுடைய கண்களை ஃபண்டோஸ்கோபி மூலமாக பரிசோதித்து என்னென்ன உங்களுடைய சேஞ்சஸ் இருக்கு என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளலாம். இவ்வாறு கண்கள் ஏற்படுகின்ற பாதிப்புகள் காரணமாக ஆரம்ப நிலையில், அதாவது கிரேட் 1 ஹைப்பர்டென்சிவ் ரெட்டினோபதி சொல்லுகின்ற பொழுது கண்களுக்கு வழங்குகின்ற குருதி குழாய் ஏற்படுகின்ற ஆர்டீரியோல்ஸில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் காரணமாக ஆரம்ப கட்ட நிலைமை ஏற்படும். இது முற்றுநிலை ஏற்படுகின்ற பொழுது கிரேட் 4 ஹைப்பர்டென்சிவ் ரெட்டினோபதி என்று சொல்லுகின்ற பொழுது கண்களிலே விழித்திரையில் ஏற்படுகின்ற பாதிப்புகள் காரணமாக சடுதியான பார்வை இழப்பு கூட ஏற்படலாம். இந்த ஃபண்டஸ் மூலமாக உங்களுடைய கண்களை நாங்கள் பரிசோதிக்கின்ற பொழுது உங்களுடைய விழித்திரையில் ஏற்படுகின்ற மாற்றங்களை நாங்கள் அடையாளம் கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சிகிச்சை முறைகளும் வேறுபட்டு காணப்படும். எனவே நாங்கள் குருதியமுக்கத்தை மிக சீராக வைத்திருப்பதன் மூலமாக கண்களில் ஏற்படுகின்ற பாதிப்புகளை குறைக்கலாம். சில வேளைகளில் சில நோயாளிகள் சடுதியான கண் பார்வை, சடுதியான பார்வை இழப்பு மூலமாக வருகின்ற பொழுது அவர்களுக்கு பரிசோதிக்கின்ற பொழுது கண்களில் ஏற்படுகின்ற கண் பாதிப்புகள் சில சந்தர்ப்பங்களில் முற்றாகவே குணப்படுத்த முடியாத துர்ப்பாக்கிய நிலைமைக்கும் விட்டுச் செல்லக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது. அடுத்து இதயத்தில் ஏற்படுகின்ற பாதிப்புகளை பார்க்கின்ற பொழுது உயர்குருதியமுக்கம் காரணமாக இதயத்தில் ஏற்படுகின்ற பாதிப்புகள், அதாவது எங்களுடைய உடலிலே குருதியமுக்கம் அதிகரித்து காணப்படுகின்ற பொழுது இதயமானது குருதியை ஏனைய அங்கங்களுக்கு பம்பிக் கொண்டிருக்கும். ஆனால் ப்ரெஷர் காரணமாக நம்முடைய இதயமானது மிகவும் கஷ்டப்பட்டுத்தான் குருதியை பம்ப வேண்டிய நிலைமை ஏற்படும். அதனாலே இதயத்தினுடைய சுவர்கள் மிகவும் அடிப்படைந்து காணப்படுவதனால் அவர்களுக்கு டயஸ்டோலிக் டிஸ்ஃபங்க்ஷன் என்று சொல்லப்படுகிற நிலைமை ஏற்படும். இவ்வாறு இதயத்தினுடைய சுவர்கள் தடிப்படுவதனால் இதயத்திற்கு வேண்டிய ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் ஒழுங்காக கிடைக்காமையினால் அவர்களுக்கு ஹார்ட் அட்டாக் என்று சொல்லப்படும் நிலைமையும் கூட ஏற்படலாம். அந்த சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு இதய வலி, இதய படபடப்பு, நடப்பதில் சிரமம், மூச்சு கஷ்டம், அதிக வேர்வை போன்ற ஆட்டோமிக் சிம்டம்ஸ் ஏற்படுவதன் மூலமாக அவர்களுக்கு ஹார்ட் அட்டாக் என்ற பாரிய நிலைமையும் ஏற்படலாம். இந்த ஹார்ட் அட்டாக் ஏற்கனவே நான் குறிப்பிட்டது மாதிரி இது ஸ்டேபிள் அஞ்சைனா அல்லது unstable angina, ST elevation myocardial infarction, non ST elevation myocardial infarction என்று பலதரப்பட்ட நிலைமைகள் ஏற்படலாம். அவர்களுக்கு எவ்வளவு தூரம் அவர்களுடைய குருதி குழாய்களில் ஏற்படுகின்ற அடைப்புகள் காரணமாக, அதாவது இதயத்திற்கு வழங்குகின்ற குருதி எவ்வளவு தூரம் அடைப்பு ஏற்படுகின்றதை பொறுத்து அவர்களுக்கான அறிகுறிகள் வேறுபட்டு காணப்படும். இந்த சந்தர்ப்பங்களிலே உயர்குருதியமுக்க நோயாளர்கள் தங்களுடைய உயர்குருதியமுக்கத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதன் மூலமாக தங்களுடைய இதய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் நோயாளிகள் ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல சத்தமற்ற கொலையாளி ஹைப்பர் டென்ஷன் சொல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு முதன் முதலாக கூட மருத்துவமனைகளிலே அவர்கள் கூட ஹார்ட் அட்டாக் மூலம் வருகின்ற பொழுது அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பத்திலே தான் மருத்துவர்களால் அவர்களுக்கு உயர் குருதியமுக்கம் இருக்கின்றது என்று அடையாளம் காணப்படும். எனவே நான் மீண்டும் அழுத்தி கூறுவது என்னவென்றால், உங்களுடைய உயர்குருதியமுக்கத்தை கிரமமாக உயர்குருதியமுக்க நோயாளர்கள் அளவிட்டு உங்களுடைய குறிப்பிட்ட பெருமானத்தில் வைத்திருப்பது மிக முக்கியம். அது மட்டுமல்லாத உயர்குருதியமுக்க நோய் அடையாளம் காணப்படக்கூடிய அபாய நிலைமையில் உள்ளவர்கள் கூட தங்களுடைய குருதி அமுக்கத்தை கிரமமாக பக்கத்தில் இருக்க மருத்துவருடையோ அல்லது ஹாஸ்பிட்டலிலோ சென்று செக் பண்ணிக்கொள்வது மிகவும் முக்கியமான விடயமாக காணப்படும்.
அடுத்ததாக சிறுநீரகத்தில் ஏற்படுகின்ற பாதிப்பு என்று சொல்லப்படுகின்ற பொழுது சிறுநீரகத்திலும் கூட உயர்குருதியமுக்கம் காரணமாக சிறுநீரக பாதிப்பு ஏற்படலாம். சிறுநீரக பாதிப்புகள் வேறு நோய்கள் காரணமாக, உதாரணமாக சிகேடி குரோனிக் கிட்னி டிசீஸ் என்று சொல்லப்படுகின்ற பொழுது கிட்னி பாதிக்கப்படுகின்ற பொழுது ஒரு கட்டத்தில் ப்ரெஷர் அதிகமாக காணப்படும். ப்ரெஷர் இருக்கிறாக்களிலும் கிட்னி வருத்தம் சிகேடி, அதாவது சிகேடி நிலைமை வரும். சிகேடி அதாவது குரோனிக் கிட்னி டிசீஸ் இருக்கிறார்களும் கூட அதனுடைய கம்ப்ளிகேஷன் காரணமாக ப்ரெஷர் வரும் நிலைமை காணப்படும். ப்ரெஷர் அதிகரித்து காணப்படுகின்ற பொழுது சிறுநீரகத்திற்கு வழங்கப்படுகின்ற இரத்த குழாய்களிலே ஏற்படுகின்ற மாற்றங்கள் காரணமாகவும் உயர்குதிமுக்கத்தின் காரணமாக கொலஸ்ட்ரால் தன்மை அதிகரித்து, அதாவது கொலஸ்ட்ரால் வருகின்ற தன்மை காரணமாக கொலஸ்ட்ரால் சிறுநீரக நாடிகளிலே படிவதன் காரணமாகவும் சிறுநீரகத்திலே காணப்படுகின்ற நுண்ணிய குருதி குழாய்களில், அதாவது நெஃப்ரான்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அமைப்புகள் ஏற்படுகின்ற மாற்றங்கள் காரணமாகவும் உயர்குதிமுக்கம் காரணமாக சிறுநீரகத்திலே பல பாதிப்புகள் ஏற்படுகின்றது. இவ்வாறு ஏற்படுகின்ற பாதிப்பு காரணமாக கிட்னியினுடைய தன்மை பாதிப்படைந்து அவர்களுக்கும் பல நிலைமைகளில் பாரிய பிரச்சனைகள் ஏற்படலாம். சிறுநீரகத்தின் பாதிப்பை அறிவதற்காக நாங்கள் மேற்கொள்கின்ற இரத்த பரிசோதனைகள், அதாவது சீரம் கிரியேட்டினைன், அதன் மூலமாக கணிக்கப்படுகின்ற எஸ்டிமேட்டட் குளோமெருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட் மூலமாக உயர்குதியமுக்கம் காரணமாக கிட்னியில் ஏற்படுகின்ற பாதிப்புகளை நாங்கள் CKD stage 1, stage 2, stage 3, stage 4, stage 5 என்று வகைப்படுத்திக் கொள்வோம். அதாவது உதாரணமாக ஸ்டேஜ் 5 என்று சொல்லுகின்ற பொழுது estimated glomerular filtration rate less than 15 காணப்படுகின்ற பொழுது அது முற்றிய, அதாவது இறுதிக்கட்ட சிறுநீரக பாதிப்பு என்று எடுத்துக்கொள்வோம். ஆரம்ப கட்டத்திலேயே சிறுநீரகம் பாதிக்கப்படுகின்ற பொழுது நாங்கள் அவதானிக்கின்ற பொழுது உங்களுடைய குருதியமுக்கத்தை மிகவும் கட்டுப்பாடாக வைத்திருப்பதன் மூலம் அடுத்த ஸ்டேஜுக்கு, உதாரணமாக ஸ்டேஜ் 2 நிலையிலே உங்களுடைய கிட்னி பாதிக்கப்படுகின்ற அடையாளம் காணப்படுகின்ற பொழுது உயர்குதியமுக்கத்தை கட்டுப்பாடாக வைத்திருப்பதன் மூலம் அவர்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கிட்னியின் பாதிப்பு போவதை நாங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். நோயாளர்களுக்கு நாங்கள் உங்களுடைய கிட்னி பாதிக்கப்பட்டிருக்கின்றது உயர்குதியமுக்கம் காரணமாக சொல்லுகின்ற பொழுது நோயாளர்களும் கூட மிக கவனமாக அக்கறை எடுத்து தங்களுடைய மருந்து மாத்திரைகளையும் தங்களுடைய உணவு பழக்கங்கள், தங்களுடைய வாழ்க்கை முறையில் ஏற்படுகின்ற மாற்றங்களையும் நன்றாக கடைபிடித்து கிட்னியினுடைய அடுத்த கட்ட தீவிர நிலைமையை தடுத்துக் கொள்ளலாம். அப்படி நீங்கள் கவனிக்காத பட்சத்தில் உங்களுடைய கிட்னியினுடைய பாதிப்பு மிகவும் தீவிரமடைந்து இறுதிக்கட்ட நிலைக்கு ஸ்டேஜ் 5 நிலைக்கு செல்லுகின்ற பொழுது உங்களுக்கு ஹீமோடயாலிசிஸ், உயர் குருதி சுத்திகரிப்பு தன்மை, அதாவது கிட்னி மாற்ற வேண்டிய துப்பாக்கியான நிலைமையும் கூட ஏற்படலாம். அது மட்டுமல்லாத இந்த நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல உயர் குருதியமுக்கம் உள்ளவர்கள் கொலஸ்ட்ரால் ஏற்படும் தன்மையும் அதிகரித்து காணப்படும். இந்த இரத்த குழாய்களிலே கொலஸ்ட்ரால் மிக அதிகமாக படிவதன் காரணமாக சிறுநீரகத்திற்கு வழங்கப்படுகின்ற பிரதான நாடிகளிலே அதிகளவு கொலஸ்ட்ரால் படிவதன் காரணமாக ரீனல் ஆர்டரி ஸ்டெனோசிஸ் என்று சொல்லப்படுகின்ற நிலைமையும் ஏற்படுத்தும். அதன் மூலமாக கூட உங்களுக்கு அதிகளவு குருதியமுக்கம் அதிகரித்து காணப்படக்கூடிய தன்மையும் காணப்படும்.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து நலந்தான நிகழ்ச்சியோடாக இணைந்திருப்போம்.
நலந்தானா.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து நலந்தான நிகழ்ச்சியோடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய தினமும் நலந்தான நிகழ்ச்சியில் உயர் குருதி அமுக்கம் நோய் நிலைமை தொடர்பாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உயர் குருதி அமுக்கம் எங்களுடைய ஒரு மனிதனுக்கு வந்தால் அது அந்த மனிதனுடைய அங்கங்களில், அதாவது இந்த கண்களில் எவ்வாறான பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது, இதயத்தில் எவ்வாறான பாதிப்பை ஏற்படுத்துகின்றது, சிறுநீரகத்தில் எவ்வாறான பாதிப்பை ஏற்படுத்துகின்றது போன்ற விளக்கங்களை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் செல்லத்துரை பிரசாத் அவர்கள் விளக்கி கொண்டிருக்கிறார். சரி, அடுத்ததாக இந்த உயர்குருதி அமுக்கத்தினால் கால்களில் எவ்வாறான பாதிப்புகள் ஏற்படுகின்றது?
உதாரணமாக கால்களிலே உயர்குதிமுக்கம் காரணமாக ஏற்படுகின்ற பாதிப்புகளை பார்ப்போமேயானால், உயர்குதியக்கம் காரணமாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல கொலஸ்ட்ரால் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் மிக அதிகமாக காணப்படும். கால்களுக்கு இரத்த வழங்குகின்ற பெரும் நாடிகள் மற்றும் சிறிய நாடிகளில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் காரணமாக கால்களுக்கு வழங்கப்படுகின்ற ஊட்டச்சத்து, போசணைச்சத்து மற்றும் ஆக்சிஜன் குறைவதனால் கால்களிலே பல அறிகுறிகள் ஏற்படலாம். உதாரணமாக கால்களுக்கு வழங்குகின்ற பெரிய இரத்த குழாய்களில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் காரணமாக அயோட்டா மற்றும் ஃபெமரல் ஆர்டரி போன்ற நாடிகள் ஏற்படுகின்ற மாற்றங்கள் காரணமாக கால்களிலே பெரிஃபரல் வாஸ்குலர் டிசீஸ் என்று சொல்லப்படுகின்ற நோய் ஏற்படும். அதாவது சுற்றையல் குருதி நோய். இந்த நோய் ஏற்படுகின்ற பொழுது கால்களுக்கு வழங்கப்படுகின்ற இரத்த அளவு குறைவதன் காரணமாக அவர்கள் நடக்குகின்ற பொழுது நோயாளர்கள் மற்றும் அவர்கள் அதிகமாக வேலை செய்கின்ற பொழுது கால்களுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் போதுமான அளவில் வழங்கப்படாத பட்சத்தில் கால்களிலே வலி உணரப்படும். ஆரம்ப கட்டத்திலே இது இன்டர்மிட்டன்ட் குளோடிகேஷன் என்று சொல்லப்படுகின்ற பெரிவாஸ்குலர் டிசீஸ் என்று வகைப்படுத்தப்படும். அதாவது ஆரம்பத்தில் அவர்கள் அதிகமான வேலை செய்கின்ற பொழுது, நடக்குகின்ற பொழுது கால்களிலே வலி உணரப்படும். அது மட்டுமில்லாத கால்களிலே சில மாற்றங்கள் காரணமாக கால்கள் குளிர்ந்து காணப்படும் நிலைமையும் காணப்படும். மற்றும் கால்களிலே புண்கள் ஆறாத தன்மையும் காணப்படும். உதாரணமாக கால்களிலே புண்கள் ஏற்படுகின்ற பொழுது கால்களுக்கு போதிய அளவு குருதி கிடைக்கின்ற பொழுது அந்த புண்கள் மாறக்கூடிய ஹீல் பண்ணக்கூடிய தன்மை காணப்படும். இந்த உயர்குதிமுக்கம் காரணமாக ஏற்படுகின்ற அத்ரோஸ்க்ளரோசிஸ் சேஞ்சஸ் காரணமாக பெரிவாஸ்குலர் டிசீஸ் ஏற்படுகின்ற பொழுது கால்களுக்கு போதிய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்படுவதில்லை. இதனால் புண்கள் ஆறாத நிலைமையும் காணப்படலாம். அது மட்டும் அல்லாது கால்களிலே காணப்படுகின்ற முடிகள் தோல் மிகவும் வறட்சியானதாகவும் கால்களிலே காணப்படுகின்ற இந்த புண்கள் மிகவும் ட்ரை கேங்க்ரீன் என்று சொல்லப்படுகின்ற வகையிலும் காணப்படலாம். எனவே கால்களிலே ஏற்படுகின்ற இந்த நோய் அறிகுறிகளை நாங்கள் இனங்காண்டு கொள்வதற்காக பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படும். நாங்கள் கால்களில் மேற்கொள்கின்ற டொப்ளர் ஸ்டடி போன்ற மூலமாகவும் கால்களுக்கு இரத்த ஓட்டங்கள் ஒழுங்காக கிடைக்கின்றது என்று பார்ப்பதற்காக மேற்கொள்கின்ற சில பரிசோதனை மூலமாக கால்களுக்கு இரத்த அளவு கிடைப்பதில் உறுதி செய்து கொண்டு அதற்குரிய சிகிச்சை முறைகள் பைபாஸ், ஓஸ்டென் போன்ற சிகிச்சை முறைகள் வாஸ்குலர் சர்ஜன்ஸ் மூலமாக மேற்கொள்ளப்படும். எனவே இவ்வாறு கால்கள் ஏற்படுகின்ற பாதிப்புகள் ஏற்படுகின்ற பொழுது புண்கள் ஆகாத பட்சத்தில் சில வேளைகளில் கால்களை வெட்டியகற்ற வேண்டிய நிலைமையும் கூட ஏற்படலாம். ஏற்கனவே நான் முன்னைய கருத்தரங்களில் குறிப்பிட்டது மாதிரி நீரிழிவு நோய் சம்பந்தமாக கால்கள் ஏற்படுகின்ற பாதிப்புகளின் பொழுது கால்கள் வெட்டி அகற்றப்படுகின்ற துர்ப்பாக்கிய நிலைமை போல உயர்குதியமுக்கம் காரணமாக கொலஸ்ட்ரால் படிவதன் காரணமாக பெரிவாஸ்குலர் டிசீஸ் ஏற்படுகின்ற பொழுது உங்களுடைய கால்களை புண்கள் மாறாத பட்சத்தில் மருத்துவர்கள் கால் விரல்களை பிறகு கால்களுக்கு மேலாக பிறகு முழங்காலுக்கு கீழாக தொடை பகுதியூடாக இந்த அங்கங்களை வெட்டி அகற்ற வேண்டிய துப்பாக்கி நிலைமை ஏற்படுகின்றது. எனவே இந்த உயர்குதியமுக்க நோய் உள்ளவர்கள் தங்களுடைய உயர்குதியமுக்கத்தை மட்டுமல்லாது தங்களுடைய கொலஸ்ட்ரால் அளவு, அவர் கிரமமாக கண் பரிசோதனை, இதய பரிசோதனை, உடலிலே காணப்படுகின்ற கிட்னியினுடைய தன்மை போன்றவற்றை கிரமமாக பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு உயர்குதியமுக்கம் என்று நோயாளர்களுக்கு வைத்தியர்களாலோ வைத்திய நிபுணர்களோ சொல்லப்படுகின்ற பொழுது நீங்கள் கிரமமாக ஒவ்வொரு மாதமும் கிளினிக்கு சென்று உங்களுடைய உயர்குதியமுக்கத்தையும் பரிசோதித்து உங்களுக்குரிய இரத்த பரிசோதனைகளையும் கிரமமாக செய்து கொள்ள வேண்டும். உதாரணமாக இன்றைய காலகட்டத்திலே மிகவும் பிரதான மூன்று நோய்கள் முக்கியமானவை தொற்று நோய்கள் என்ற வகையிலே. முதலாவதாக டயபெட்டிக், அதாவது நீரிழிவு நோய், இரண்டாவதாக ஹைப்பர் டென்ஷன் உயர்குதியமுக்கம், மூன்றாவதாக கொலஸ்ட்ரால், அதிகரித்த கொலஸ்ட்ரால். இந்த மூன்று நோய்களும் தான் ஏனைய சகல நோய்களுக்கு மிகவும் அத்தியாவசியமான, அதாவது பிரதானமான காரணங்களாக அமைகின்றது. உதாரணமாக ஹார்ட் அட்டாக் என்றாலும் சரி, கிட்னி பிரச்சனை என்றாலும் சரி, கண் பிரச்சனை என்றாலும் சரி, கால்கள் ஏற்படுகின்ற இந்த பிரச்சனை என்றாலும் சரி, இந்த மூன்று நோய்களையும் நாங்கள் மிகவும் கிரமமாக பரிசோதித்து நோய் உடையவர்கள் மிகவும் கட்டுப்பாடாக வைத்திருப்பதன் மூலம் இந்த பிரச்சனைகளை நாங்கள் தவிர்த்து கொள்ள முடியும். அது மட்டுமல்லாது இந்த 35 தொடக்கம் 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கிரமமாக உங்களுடைய பிளட் சுகர், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் போன்றவற்றை நீங்கள் ஆகவோ அல்லது வைத்தியரை அணுகியோ நீங்கள் கட்டாயமாக செக் பண்ணிக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைய காலகட்டத்தில் ஏற்படுகின்ற நகரமயமாதல், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், அதாவது உணவு பழக்க முறைகள், மன அழுத்தம், வேலைகளிலே காணப்படுகின்ற வேலைப்பளு காரணமான மன நிம்மதியின்மை, உடற்பயிற்சியின்மை, புகைப்பிடித்தல், மதுபான பாவனை, போதவஸ்து பாவனை போன்ற பல்வேறுபட்ட காரணங்கள் இந்த தொற்று நோய்கள் ஏற்படுவதற்கு அடிப்படை காரணங்களாக அமைவதனால் உயர்குதிமக்கத்தை மட்டுமல்ல ஏனைய தொற்று நோய்களான நீரிழிவு நோய், கொலஸ்ட்ரால் போன்றவற்றை நீங்கள் மிகவும் கண்டிப்பாக வராமல் தவிர்க்க வேண்டும். உங்களுக்கு ஏற்படுகின்ற பொழுது அவற்றுக்குரிய சிகிச்சைகளை பெற்று நீங்கள் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக prevention is better than treatment என்று சொல்லுகின்ற பொழுது நோய் வருமுன் காப்பதுதான் மிகவும் நல்லது. அந்த அடிப்படையிலே இந்த உயர்குதிமுக்கம் சம்பந்தமாக நான் சொன்ன கருத்துக்களை நீங்கள் செவிமடுத்து முன்னைய காலங்களில் இந்த நேர்காணலில் சொல்லப்பட்ட நீரிழிவு சம்பந்தமான விடயங்களையும் கருத்தில் கொண்டு எதிர்வரும் காலங்களில் இந்த மூன்று நோய்களையும் முற்றாக நீங்கள் கட்டுப்பாடாக வைத்திருக்க வேண்டும். அல்லது அந்த நோய்களை வராமல் தவிர்த்துக் கொள்வதற்காக இந்த நடவடிக்கைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய தாழ்வான கருத்தாகும்.
சரி, அடுத்தது நாங்கள் முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்கலாம் டாக்டர். இந்த கர்ப்பகால உயர் குருதி அமுக்கம், இந்த கர்ப்பகாலத்தில் பெண்களுக்கு ஏற்படுகின்ற இந்த உயர் குருதி அமுக்கம் அது அவர்களுக்கு தொடர்ந்து, அதாவது இந்த பிரசவத்தின் பின்னரும் இருக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றது, அல்லது பிரசவத்தோடு அந்த உயர் குருதி அமுக்கம் இல்லாமல் போகக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றதா?
இந்த கர்ப்பகாலத்தில் ஏற்படுகின்ற உயர்குதிமுக்க நோயானது இது இரண்டு வகையாக பிரித்து கொள்ளலாம். ஒன்று, அந்த கர்ப்பகாலத்தில் இருக்கின்ற பிரெக்னன்ட் மதர்ஸ் அவர்களுக்கு முதலே அவர்களுக்கு உயர்குதிமுக்கம் இருந்து அவர்கள் கர்ப்பம் தரித்திருக்கலாம், அல்லது தற்காலிகமாக அவர்கள் பிரெக்னன்ட் ஆன பிறகு அவர்களுக்கு உயர்குதிமுக்கம் ஏற்படும். ஏன் ஏற்படும் என்று சொன்னால், பிளசந்தாவில் ஏற்படுகின்ற சில மாற்றங்கள் காரணமாக தற்காலிகமாக சிலருக்கு இந்த உயர்குதிமுக்கம் அதிகரித்து காணப்படும். அவ்வாறு இந்த உயர்குதிமுக்கம் அதிகரித்து காணப்படுகிற நோயாளர்களிலே அவர்களுக்கு டெலிவரிக்கு பிறகு, அதாவது குழந்தை பிறந்த பின்பு அவர்களுக்கு இந்த உயர்குதிமுக்கமானது பிரஷர் தன்மை மிகவும் நார்மல் நிலைமைக்கு வந்துவிடும். சில அம்மாமார்களில் இந்த உயர்குதிமுக்கமானது நார்மல் நிலைக்கு வருவதில்லை. அந்த உயர்குதிமுக்கம் உடைய அம்மாமார்கள் கர்ப்பந்தரிக்கின்ற பொழுது அவர்களுக்கு அந்த உயர்குதிமுக்கம் பொதுவாக நார்மல் நிலைமைக்கு வருவதில்லை. அவர்கள் கட்டாயமாக மருந்துகளை கிரமமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உயர்குதிமுக்கம் இல்லாத தாய்மார்கள் கர்ப்பந்தரிக்கின்ற பொழுது பிளசந்தாவில் ஏற்படுகின்ற சேஞ்சஸ் காரணமாக இந்த பிரெக்னன்சி டைமில் குருதியமுக்கம் உயர்த்து காணப்படும். டெலிவரிக்கு பிறகு அவர்களுக்கு நார்மல் நிலைமைக்கு வரும். ஆனாலும் கூட அவர்கள் தங்களுடைய உயர்குதிமுக்கத்தை குழந்தை பிறந்த பின்னர் கிரமமாக ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு மருத்துவர் மூலமாக அவர்கள் பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். இப்படியான தாய்மார்களில் எதிர்காலத்தில், அதாவது இரண்டாம் தரம் கர்ப்பம் தரிக்கின்ற பொழுதோ அல்லது மூன்றாம் தரம் கர்ப்பம் தரிக்கின்ற பொழுதோ அவர்களுக்கு உயர்குதிமுக்கம் ஏற்படுகின்ற வாய்ப்பு அதிகமாக காணப்படும். அந்த சந்தர்ப்பங்களில் அவர்கள் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த உயர்குதிமுக்கம் கர்ப்பகாலத்தில் ஏற்படுகின்ற தாய்மார்கள் எதிர்காலத்திலே அவர்கள் கர்ப்பம் தரிக்காத பட்சத்திலும் கூட ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிற்பாடு, அதாவது 40, 45, 50 வயதுக்கு பிற்பாடு அவர்களுக்கு உயர்குதிமுக்கம் அதிகமாக காணப்படும் சந்தர்ப்பங்கள் ஏற்படக்கூடிய தன்மை காணப்படும். அதாவது பிரெக்னன்சி இன்டியூஸ் ஹைப்பர் டென்ஷன், அதை ஒரு ரிஸ்பெக்டர் எதிர்காலத்தில் அவர்களுக்கு ப்ரெஷர் அதிகரித்து காணப்படும் நிலைமையும் காணப்படலாம். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் கிரமமாக மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
சரி, இந்த கர்ப்பகாலத்தில் அல்லது இந்த கர்ப்பம் தரிக்க முன்னர் ஒரு பெண்ணுக்கு உயர் குருதி அமுக்கம் இருந்தால் அது வயிற்றில் இருக்கின்ற சிசுவுக்கு ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமா?
நிச்சயமாக கர்ப்பகாலத்தில் ஏற்படுகின்ற உயர்குதிமுக்கமானது தாய்மார்களே காணப்படுகின்ற பொழுது குழந்தைக்கும் கூட அது ஒழுங்கான கண்ட்ரோலாக, அதாவது குறிப்பிட்ட பெருமானத்தில் காணப்படாத பட்சத்தில் குழந்தைகளுக்கும் பாதிப்பு ஏற்படலாம். குழந்தைகளுக்கு ஏற்படுற பாதிப்புன்னு சொல்லுகின்ற பொழுது இன்ட்ராயூட்ரின் க்ரோத் ரெஸ்ட்ரிக்ஷன், அதாவது குழந்தைகளுடைய வளர்ச்சியில் பாதிப்பு ஏற்படலாம். மிக அதிகளவு உயர்குருதி அமுக்கம் காணப்படுகின்ற பொழுது அவர்களுடைய குழந்தைகள் வயிற்றினுள்ளே இறந்து பிறக்க வேண்டிய துப்பாக்கி நிலைமையும் காணப்படலாம். அவர்களுக்கு போதிய ஊட்டச்சத்து கிடைக்காம காரணமாக குழந்தைகள் ப்ரீடெர்ம் டெலிவரி கூட மேற்கொள்ளக்கூடிய தன்மையும் காணப்படும். அது மட்டுமல்லாத அம்மாக்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகளாக இந்த பிரெக்னன்சி இன்டியூஸ் ஹைப்பர் டென்ஷன், சில சந்தர்ப்பங்களில் அவர்களுக்கு அதிகளவு புரதத்தை சிறுநீரில் வெளியேற்றுவதன் மூலமாக ப்ரீ எக்லேம்சியா ஸ்டேஜ் காணப்படும். சில வேளைகளில் வலிப்புகள் ஏற்படுகின்ற பொழுது எக்லேம்சியா என்று சொல்லப்படுகின்ற தீவிர நிலைமையும் காணப்படும். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் நாங்கள் சடுதியாக எமர்ஜென்சி சிசேரியன் செக்ஷன் செய்கின்ற பொழுது கூட அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் கூட பாதிப்புகள் ஏற்படக்கூடிய தன்மை காணப்படும். எனவே இந்த ப்ரெஷரானது கர்ப்பகாலங்கள் ஏற்படுகின்ற பொழுது அவர்கள் வைத்திய நிபுணர்கள், அதாவது மகப்பேற்று வைத்திய நிபுணர்கள் கிரமமாக அவர்களுடைய ப்ரெஷரை அவதானித்து அதற்குரிய சிகிச்சை முறைகளை செய்து கொள்வார்கள். தாய்மார்களும் கூட தங்களுக்கு கர்ப்பகாலங்களிலே ப்ரெஷர் ஏற்படுகின்ற பொழுது மிகவும் கவனமாக தங்களை கண்காணித்துக் கொள்ள வேண்டும். அதாவது அவர்களுக்கு கால்களில் வீக்கம் ஏற்படுகின்ற பொழுது அல்லது சிறுநீரிலே புரதம் வெளியேறுகின்ற பொழுது அந்த சந்தர்ப்பங்களில் அவர்கள் வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டு அதற்குரிய பரிசோதனை மேற்கொண்டு அதற்குரிய நடவடிக்கைகளை வைத்திய ஆலோசனைப்படி செய்வது மிகவும் முக்கியமான விடயமாக காணப்படும். எனவே இந்த கர்ப்பகால நீரிழிவானது தாய்மாருக்கு மட்டுமல்ல, வயிற்றில் இருக்கிற குழந்தைகளுக்கும் கூட பல பாதிப்புகளை ஏற்படுத்த சில சந்தர்ப்பங்களில் துர்ப்பாக்கியமாக குழந்தை இறக்கக்கூடிய நிலைமையும் கூட ஏற்படலாம். ஆகவே கர்ப்பகால நீரிழிவு கூட மிக முக்கியமான விடயம் என்பது அவதானிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது.
நன்றி. இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தின நலந்தானா நிகழ்ச்சியில் நான் நினைக்கின்ற இன்னும் பல விடயங்களை நாங்கள் பார்த்திருக்கலாம். ஆனால் இந்த குறுகிய நேரத்துக்குள் இந்த உயர் குருதி அமுக்கம், அதனுடைய தாக்கங்கள், அதாவது உயர் குருதி அமுக்கம் ஒரு மனிதனுடைய எவ்வாறான அங்கங்களை தாக்குகின்றது, அதிலிருந்து நாங்கள் எவ்வாறு எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் போன்ற விளக்கங்களை வழங்கியிருந்தார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் செல்லத்துரை பிரசாத் அவர்கள். அவருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோடு சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.